அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காயத்ரி. நான் கம்பன் கற்பகம் பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிகின்றேன். இந்த மாதம் நான் எடுத்துக்கொண்ட புத்தகத்தின் மதிப்புரையை தங்களுடன் பகிர்ந்தளிக்க வந்துள்ளேன். நான் எடுத்துக்கொண்ட புத்தகத்தின் பெயர் பொங்கல். இதன் ஆசிரியர் வந்து வித்யுத் அப்படிங்கிற ஆசிரியர் ரொம்ப அருமையாக இந்த புத்தகத்தை எழுதியுள்ளார். நன்றி தெரிவிப்பதில் கூட இனிய கலாச்சாரம் இது. சூரியனுக்கு மனிதன் காட்டும் நன்றி. சூரியனின் கோயில் ஆதவனின் அற்புதங்கள் ராமாயணத்தில் ஆங்காங்கே கூறப்பட்டுள்ளது. காஷ்மீரில் உள்ள மார்த்தாண்டன் கோயில் சூரிய வழிபாட்டின் மிக தொன்மையான நிகழ்வை கூறுகிறது. சூரிய புராணங்கள். ஒரு பெண் தனது கற்பின் திறத்தால் சூரியனே உதிக்காதபடி செய்த கதையும் நம் புராணத்தில் உண்டு. நான்கு நாள் கொண்டாட்டமாக தைத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் போகி, இரண்டாம் நாள் பொங்கல், மூன்றாவது நாள் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல். போகி பண்டிகை. பொங்கல் தின கொண்டாட்டத்தின் போது சூரிய பூஜையை மேற்கொண்டு அதன் மங்களங்களை ஏற்றுக்கொள்ளும் முன் நம்மிடம் உள்ள பழைய வேண்டாதவற்றை விலக்கிடும் முகமாக முந்தைய நாள் போகி கொண்டாடப்படுகிறது. இரண்டாம் நாள் பொங்கல். பயிருக்கு தேவையான சூரிய ஒளியையும் தூசியினாலும் உரம் போன்ற மணலை வயல்களில் வீச செய்யும் காற்றையும் அந்த உரங்கள் நலத்துடன் கலந்து உயிர் சத்துக்கள் கொண்டு பயிர் செழிப்புடன் வளரச் செய்யும். அப்படி அவன் அளித்த இந்த அருட்கொடைகளுக்காக நன்றி சொல்லும் வகையில்தான் அவனையே வணங்கும் தினமாக தை முதல் நாள் பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. மூன்றாம் நாள்.